Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் தான் கண்டிப்பாக ராஜி டியூஷன் எடுக்க போகிறாங்க அப்படின்ற விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட சொல்லியிருப்பாங்க. வேற நம்ம மூணு பேருமே இந்த விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட சொல்லலைன்னா வேற யாரும் சொல்ல வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நினச்ச ராஜி, நம்ம இந்த விஷயத்த இப்படியே விடக்கூடாது, மயிலக்கா கிட்ட நம்ம இந்த விஷயத்த எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டோம், நாம சொல்கிற எதையுமே அவங்க காதில் வாங்க தயாராகவே இல்லை, நாம் என்ன சொன்னாலும் நம்மளை பற்றி மாமா கிட்ட போட்டு கொடுக்கறதே நோக்கமாக வச்சுருக்காங்க. அதனால நேரடியாக மயிலக்கா கிட்ட நான் என் மனசில் உள்ளதெல்லாம் சொல்லி அவங்கள என்ன ஏதுன்னு கேட்டு அவங்கள வெளுத்து வாங்கினாதான் எனக்கு மனசு அடங்கும் அப்படின்னு சொன்ன ராஜி நேராக இங்கே தங்கமயிலோட ரூம்க்கே போகிறாங்க. அந்த சமயம் எப்பயும் போல் தங்கமயில் அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே ராஜியும் மீனாவும் அங்கே வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு உள்ளே வாங்கலேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட, அதுக்கு ராஜியும் யாருடைய பர்சனல் விஷயத்தில் தலையிடவும் எங்களுக்கு பிடிக்காது, யாருடைய ரூமுக்கும் அவங்கள கேட்காம உள்ளே வரதும் எங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே தங்கமயில், இதில் என்ன இருக்குது, நீங்கள் என் ரூமுக்கு தானே வரீங்க, என் ரூமை நான் நல்லா சுத்தப்படுத்தி தான் வச்சுருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் தாராளமாக வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே மீனாவும், முதல்ல உள்ளே போ ராஜி, வெளியில் நின்று இந்த விஷயத்த பேசினா அப்புறம் மறுபடியும் இந்த விஷயத்தால பெரிய பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு இருக்குது, நீ தங்கமயில் கிட்ட என்ன பேச நினைக்கிறியோ ரூம்குள்ளே போயே பேசிரு அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. உடனே ரூம்குள்ளே போன ராஜி, நான் நேரடியாகவே உங்ககிட்ட கேட்குறேன்க்கா, நீங்கள் தானே பாண்டியன் மாமா கிட்ட நான் ஹோம் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொன்னது, நீங்கள் தான் பாண்டியன் மாமா கிட்ட சொன்னீங்கன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு நேராக கேட்டுடுறாங்க ராஜி. முதல்ல ராஜி எப்பயும் போல் உண்மையை சொல்ல மறுக்கிறாங்க. அப்புறம் வேற வழியே இல்லாமல், ஆமாம் நான் வேற எதுவும் சொல்லலை, நான் தனியாக கோயிலுக்கு போயிட்டு வரதால ஏன் மீனா கூடயும் ராஜி கூடயும் சேர்ந்தே கோயிலுக்கு போகலாமே அப்படின்னு பாண்டியன் மாமா தான் கேட்டாங்க. நான் தான் பாவம் ராஜி காலேஜுக்கும் போயிட்டு வேலைக்கும் போகிறாள், அதனால தான் நான் தனியாக வரேன் அப்படின்னு தெரியாமல் வாய் உளறி உண்மையை சொல்லிட்டேன். இதில் என்ன ராஜி தப்பு இருக்குது? நான் நீங்கள் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த மாமா கிட்ட வேணும்னே சொல்லணும்லாம் சொல்லலை, மாமா கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க நானும் உண்மையை சொல்லிட்டேன். நான் சொல்கிறதுக்கு முன்னாடி மாமா கிட்ட நீங்கள் டியூஷன் எடுக்க போகிற விஷயத்த சொல்லியிருந்தா வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காதே. ஆனால் நீங்கள் அதை சொல்லாத காரணத்தால தான் வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்ற விஷயம் மாமாக்கு எதுவுமே தெரியல, அதான் நான் சொன்னேன் அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்கிறாங்க. இப்படி தங்கமயில் சொன்னதை கேட்ட மீனா ரொம்ப கோவமாக தங்கமயில் கிட்ட, நீங்கள் செய்கிறதெல்லாம் சரிதான்னு உங்களுக்கு தோணுதா மயிலு? ராஜியோட ஹோம் டியூஷனை பற்றி அத்தையே மாமாக்கு எடுத்து சொல்லி பர்மிஷன் வாங்கி தருவாங்க, இந்த விஷயத்தை பற்றி மாமா கிட்ட நீங்கள் சொல்லவே கூடாதுன்னு மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சு இங்கே ராஜியும் மீனாவும் எத்தனை முறை நாங்கள் உங்ககிட்ட சொன்னோம், ஆனால் நாங்கள் சொன்னது எல்லாத்தையும் மீறி இப்படி மாமா கிட்ட போட்டு கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் நாங்கள் எவ்வளோ அழுதுட்டு இருந்தோன்னு பார்க்க தானே செஞ்சீங்க. அதை மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் இது மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது, இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் மயிலு.
ஆனால் ஒன்றுமே செய்யாமல் செய்யாத மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்கீங்க. என் வீட்டுக்காரர் செந்தில் கடையில் போய் வேலை பார்த்தாலும் நான் நல்லா படித்து கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன். ஆனால் ராஜி ரொம்பவே பாவம். இங்கே படிக்க வேண்டிய வயசில் கதிர் ராஜிக்காக வேலைக்கு போயிட்டுருக்கான். ராஜி கதிர்க்கு உதவி செய்யணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் ஹோம் டியூஷன் எடுக்கணும்னே முடிவெடுத்தாலே தவிர்த்து மற்றபடி நிறைய சம்பாதிக்கணுன்ற நோக்கம்லாம் ராஜீவுக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இதை புரிஞ்சிக்காம ராஜி எடுக்க போகிற ஹோம் டியூஷனை இப்படி தடுக்கிற மாதிரி மாமா கிட்ட போட்டு கொடுத்துருக்கீங்களே, இதெல்லாம் நல்ல பழக்கமா மயில்? ஒரு கோ சிஸ்டராக இருந்து நீங்களும் நானும் முடிஞ்ச அளவுக்கு ராஜிக்கு உதவி செய்யணுமே தவிர்த்து உதவி செய்யல முடியலனாலும் பரவாயில்ல, இப்படி மாமா கிட்ட திட்டு வாங்கி கொடுக்காமையாவது இருக்கலாம்ல மயிலு அப்படின்னு சொல்லி கோவமா பேசுறாங்க. மீனா இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு எப்பயும் போல பாவமா முகத்தை வச்சுக்கிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே தங்கமயில் மீனா கிட்ட, என்ன மீனா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு எனக்கு தெரியாதா? மாமா கிட்ட டியூஷன் விஷயத்தை பத்தி சொன்னது ஒன்றும் பெரிய தப்பா எனக்கு தெரியலையே. மாமாக்கு இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்ற விஷயம் தெரியணும், அதுக்காக தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே ராஜி, அதே தாங்கா நானும் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீட்டோட மூத்த மருமக, மூத்த மருமகன்ற பொறுப்போட நடந்துக்கோங்க. இப்படி வீட்டில் உள்ள எல்லாரையும் மாமா கிட்ட போட்டு கொடுத்து திட்டு வாங்க வைக்கணும்லாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எப்படி இந்த வீட்டோட மருமகளோ அதே மாதிரி நாங்களும் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க தான். சும்மா தேவையில்லாமல் நாங்கள் என்ன செய்கிறோம் எது செய்கிறோன்னு வேவு பார்த்து அதை போட்டு கொடுக்குற வேலைலாம் உங்களுக்கு தேவையில்லை. எங்கள் விஷயத்தில் இனி நீங்கள் தலையிடவும் வேண்டாம். உங்களுக்குன்னு உங்கள் புருஷன் சரவணன் இருக்காரு, உங்கள் மாமா உங்கள் அத்தை இவங்க கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஆனால் தேவையில்லாமல் எங்களோட விஷயத்தில் என்னை தலையிட்டீங்கன்னா நான் இவ்வளோ பொறுமையாக பக்குவமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு ராஜி முகத்துக்கு நேராக சொல்லிடுறாங்க. அங்கே கடைக்கு போன பாண்டியன் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் குமரேசன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இந்த மீனாவால் ராஜி மறுபடியும் வீடு வீடாக போய் டியூஷன் எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல வேளை தங்கமயில் மட்டும் இந்த விஷயத்த சொல்லனா எனக்கு தெரியாமையே ராஜி டியூஷன் எடுத்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிருப்பா. ஏற்கனவே ராஜியோட சித்தப்பா எங்கள் வீட்டில் இருக்க கதிர் ராஜி பிள்ளைய கல்யாணம் பண்ணதே அவங்க சொத்தை அடையிறதுக்காக தான்னு அப்படி இப்படின்னு வாய் கூசாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இதில் இந்த ராஜி பொண்ணு வீடு வீடாக போய் டியூஷன் எடுத்தா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன சித்தப்பா நினைப்பாங்க? இது எதையுமே புரிஞ்சிக்காம ராஜியும் மீனாவும் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு வாழ வந்த தங்கமயில் இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்பா. இந்த மீனா சம்பாதிக்கிறதுனால ராஜியவும் எப்படியாவது சம்பாதிக்க வைக்கணும்னு நினைக்கிறா போல. இந்த ராஜியும் மீனாவும் என்னைக்கு தான் திருந்த போறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அங்கே கடைக்கு வந்த செந்தில் இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. என்னப்பா நீங்கள் இப்படி எல்லாரும் முன்னாடியும் இங்கே மீனாவை நிற்க வச்சு இவ்வளோ கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் மீனா வந்ததுக்கு அப்புறமா தான் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதுன்னு மீனாவோட மனசு வேதனைப்படுற மாதிரி பேசிட்டீங்களேப்பா. நீங்கள் சரவணனனுக்கு ஊரெல்லாம் தேடி இங்கே தங்கமயில நீயே கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் மீனா நான் காதலிச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்த பொண்ணு. ஆனாலும் என்னைக்காவது மீனா உங்களை எல்லாரையும் வேறுபாடாக பார்த்துருப்பாளா?
மீனா நம்ம வீட்டில் ஒரு ஆளாக இருந்து உங்கள் எல்லாத்துக்கும் தேவையானது செய்யவே இல்லையாப்பா? மீனா வேலைக்கு கூட போகாமல் எவ்வளோ அழுதுட்டு இருந்தா தெரியுமா? உங்களுக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்லப்பா, இப்படி எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்துகிற மாதிரி மீனாவுக்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லி தான் மனசில் இருக்க எல்லாத்தையும் ரொம்பவே கோவமாக வெளிப்படுத்துறாரு செந்தில். இதெல்லாம் கேட்டு பாண்டியனுக்கே முகம் மாறுது. என்னதான் இருந்தாலும் மீனாவும் நம்ம வீட்டோட மருமக தான். தங்கமயில் சொன்னான்னு இந்த விஷயத்த தனியாக கூப்பிட்டு ராஜிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் கேட்டிருக்கலாம். எனக்கு இருந்த கோவத்தில் அங்கே வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் பாவம் ராஜியவும் மீனாவையும் ரொம்பவே திட்டிட்டோம். என் முன்னாடியே அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அழுதாங்க. என்னதான் இருந்தாலும் நான் இப்படி பேசியிருக்க கூடாது. என் பசங்களை நான் கூப்பிட்டு வச்சு திட்டினாலே என்னை மதிக்காமல் கதிரெல்லாம் போயிடுவான். ஆனால் நான் எவ்வளோ பேச்சு பேசினேன், அதுக்கு மீனாவும் ராஜியும் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அமைதியாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே வேதனைப்பட ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். உடனே பாண்டியன் செந்தில்கிட்ட, எனக்கு எல்லாம் தெரியும்டா, யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீ எனக்கு வந்து கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமா இல்லை, கடைக்கு வந்தல்ல போய் வியாபாரத்தை பாரு அப்படின்னு செந்தில்கிட்ட சொல்லிடுறாரு. என்னதான் பாண்டியன் கடையில் உட்காந்து வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாலும் அவரோட மனசு எல்லாமே மீனாவையும் ராஜியவும் இப்படி ரொம்ப திட்டிட்டோமே, ஏதாவது நம்ம அந்த பசங்களுக்கு செஞ்சே ஆகணும், பாவம் நான் திட்டின திட்டால அவங்க சாப்பிட்டாங்களோ என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போய் மீனாவையும் ராஜியவும் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு அப்பா ஸ்தானத்தில் இருக்க பாண்டியன் கடையில் தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சதுக்கு அப்புறமா என் பசங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு ஏதாவது வாங்கிட்டு போக வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மீனாவுக்கும் ராஜிக்கும் ஸ்பெஷலாக ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு உண்டான நிறைய திங்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு போறாரு பாண்டியன். ஒரு பக்கம் மீனா, இன்னொரு பக்கம் ராஜி ரொம்ப அமைதியாக மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன், ஏமா மீனா, இதில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, சாப்பாடெல்லாம் இருக்குமா, எல்லாத்துக்கும் எடுத்து கொடு அப்படின்னு சொல்ல, ஆனால் மீனா ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இதை பார்த்த பாண்டியன், என்னம்மா மீனா, நான் திட்டினதையே நினச்சிட்டு இருக்கியா என்ன? நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நீ சாப்பிட மாட்டியா? நான் வாங்கிட்டு வந்தது உனக்கு பிடிக்கலையா என்ன அப்படின்னு கேட்க மீனா, இல்லை மாமா, நான் நீங்கள் திட்டினது எதை பற்றியும் யோசிக்கவே இல்லை. நான் தப்பு பண்ணால் எங்கள் அப்பா என்ன திட்டினா நான் கோச்சிப்பேனா என்ன? நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், நீங்கள் வாங்கி கொடுத்தா நான் கண்டிப்பாக சாப்பிடுவோம் மாமா அப்படின்னு சிரிக்கிறாங்க. என்னதான் காலையில் மீனா மேலேயும் ராஜி மேலேயும் பாண்டியன் கோவப்பட்டு பேசினாலும் சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது மீனா ராஜியை சமாதானப்படுத்தியே ஆகணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பேசி சமாதானப்படுத்திடுறாரு பாண்டியன். இதை பார்த்த கோமதியோட மனசு ரொம்ப சந்தோஷப்படுது. என்னதான் இந்த தங்கமயில் போட்டு கொடுத்தாலும் தங்கமயில தூக்கி வச்சு பேசி இவங்க ரெண்டு பேரையும் அவமானப்படுத்திட்டு இருக்காரே நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, என் புருஷன் வீட்டுக்கு வந்த எல்லா மருமகளையும் சரிசமமாக தான் நடத்துறாரு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க கோமதி. அந்த சமயம் பாண்டியனோட வீட்டுக்கு அவருக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் வந்து பத்திரிக்கை கொடுக்க வராங்க.
என் பேத்திக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், நீங்கள் எல்லாரும் குடும்பமாக கண்டிப்பாக வந்துடணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி கிட்ட, இவங்க யாருன்னு உனக்கு தெரியுதா? நம்ம தூரத்து சொந்தம், கண்டிப்பாக இந்த காது குத்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம போய் தான் ஆகணும். ஆனால் கடையில் எனக்கு ரொம்ப வேலை இருக்கே, நீ பேசாமல் நம்ம மருமக எல்லாரையும் கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறியா கோமதி அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, அது எப்படிங்க நீங்கள் வராமல் நான் மட்டும் போனால் நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் என்ன ஏதுன்னு விசாரிக்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லை, இப்போ மீனா இன்னைக்கு வேற ஆஃபீஸ்க்கு போகாமல் லீவ் போட்டுட்டா, நாளைக்கு அவள் கண்டிப்பாக போய் தானே ஆகணும். ராஜியும் காலேஜுக்கு போயே ஆகணும். பேசாமல் நம்ம சரவணனுக்கும் மயிலுக்கும் இப்போ தானே கல்யாணம் முடிஞ்சது, இவங்க ரெண்டு பேரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் இவங்க ரெண்டு பேரை பார்த்து நல்லா பேசி தெரிஞ்சுப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே தங்கமயில் ரொம்ப சந்தோஷமா, ஆமாம் மாமா, உங்களுக்கு கடையில் வேலை இருந்தால் நீங்கள் போய் அந்த வேலையை பாருங்கள், அத்தை சொன்ன மாதிரியே நானும் உங்கள் பையனும் கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு எப்பயும் போல் முந்திக்கிட்டு தன்னுடைய பதிலை சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் சரவணனை கூப்பிட்டு, டே சரவணா, நாளைக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடாத, நாளைக்கு நம்ம தூரத்து சொந்தக்காரங்க காது குத்து இருக்கு, அந்த ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக மயிலும் நீயும் போயிட்டு வந்தே ஆகணும். அது மட்டும் இல்லை, நீ மட்டும் போகலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணியே திட்டிடுவாங்கடா அப்படின்னு சொல்கிறாரு பாண்டியன். அதுக்கு சரவணனும், இல்லைப்பா நான் எல்லா வேலையவும் இன்றைக்கே முடிச்சிட்டேன், நாளைக்கு ஒன்றும் பெரிய வேலைலாம் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரியே கண்டிப்பாக சொந்தக்காரங்களோட ஃபங்க்ஷனுக்கு நானும் மயிலை கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்ச மயில் வீட்டில் உள்ள எல்லா வேலையவும் ரொம்ப சுறுசுறுப்பாக பார்த்ததுக்கு அப்புறமா அந்த ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரமாக கிளம்பி போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தங்கமயிலுக்காக வாங்கி கொடுத்த புது சேலையெல்லாம் இங்கே கட்டில் ஃபுல்லாக போட்டுட்டு அங்கே வந்து சரவணன் கிட்ட, ஆமாம் மாமா, இந்த சேலை எல்லாமே எங்கள் அம்மா எனக்காக புதுசாக வாங்கி கொடுத்தது, நான் எந்த சேலையை கட்டிட்டு வரட்டும்? அது மட்டும் இல்லை, நீங்கள் என்ன சட்டை போடுறீங்களோ அதே கலரில் தான் புடவை கட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. மாமா சொன்ன அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலரில் துணியெல்லாம் போட்டுட்டு போனால் வர உங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் நல்ல ஜோடி தான் அப்படின்னு நம்மளை பெருமையாக பேசுவாங்கள்ல, அதனால தான் உங்ககிட்ட இதெல்லாம் கேட்டுட்ருக்கேன் மாமா, இதில் எந்த புடவை நல்லா இருக்குன்னு கொஞ்சம் சூஸ் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க மயில். உடனே சரவணன், என்ன மயில் இது, சின்ன குழந்தை மாதிரி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இதில் எல்லா புடவையும் உனக்கு நல்லா தான் இருக்கும், எல்லா கலரும் ரொம்ப சூப்பராக இருக்குது, எந்த புடவை கட்டினாலும் நீ அம்சமாக தான் இருப்ப, உனக்கு பிடிச்ச புடவையை கட்டிட்டு சீக்கிரமாக கிளம்பு மயில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. இங்கே சரவணன் இப்படி போகிறதெல்லாம் பார்த்து பயங்கரமாக கடுப்பான தங்கமயில் அங்கே ராஜியோட புருஷன் கதிர் ராஜிக்குன்னு சுடிதாரெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இங்கே மீனாவோட புருஷன் செந்தில் என்னடானா மீனாவை பைக்கில் உட்கார வச்சு பிடிச்ச எதை இடத்துக்கெலாம் கூப்பிட்டு போகிறாரு, ஹோட்டலுக்கெலாம் கூப்பிட்டு போய் நல்லா சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு. ஆனால் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது நான் என்ன புடவை கட்டணும்னு கேட்டால் கூட என் வீட்டுக்காரர் சரவணன் ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக போகிறாரு அப்படின்னு மீனாவும் ராஜியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதெல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே சலிச்சுக்கிறாங்க தங்கமயில். அந்த சமயம் கரெக்டாக இவங்க ரூமை தாண்டி மீனா போயிட்டு இருக்கும்போது மயில் உடனே மீனாவை கூப்பிட்டு, மீனா நான் இன்னைக்கு ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப போகிறேன்ல, அதான் என்கிட்ட இருந்த எல்லா சாரியவும் எடுத்து நான் இப்படி பெட்டெல்லாம் போட்டிருக்கேன், என் சூட்கேஸ் ஃபுல்லாக புது சேலை தான் இருந்தது, அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் எந்த சேலையை கட்டிட்டு போனால் நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியல, நீங்கள் கொஞ்சம் எனக்காக சேலையை செலக்ட் பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்க, உடனே மீனா ரூம்குள்ளே போயிட்டு, என்ன மயில் இது, உங்ககிட்ட இவ்வளோ சேலை இருக்கா? அது மட்டும் இல்லை, உங்கள் சூட்கேஸில் உள்ள இவ்வளோ சேலையவும் பெட்டில் தூக்கி போட்டிருக்கீங்க, உங்களுக்கு இந்த கலர் எடுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா ஒரு சேலையை செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் எப்போ மயிலு இந்த சேலையெல்லாம் உங்கள் பெட்டியில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறதுக்குள்ளே லேட் ஆயிரும் போலையே, சீக்கிரமாக கிளம்புங்க அப்படின்னு சொல்ல, அந்த சமயம் சரவணனை தேடி ரூமுக்கு வந்த கோமதி, என்ன கோ மயிலு காலையிலேருந்து வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நீ சீக்கிரமாக ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு கிளம்பியிருப்பேன்னு பார்த்தா இன்னும் புடவைய கையில் வச்சுட்டு அப்படியே நிற்கிற, சீக்கிரமாக கிளம்பு, இல்லைன்னா உங்கள் மாமா ரொம்ப கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் அவசர அவசரமாக தங்கமயில் கிளம்புன வேகத்தில் அவங்களோட பெட்டியை மூடாமல் அப்படியே பெட் மேலேயே வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே சரவணனும் தங்கமயிலும் கிளம்பி வெளியில் வந்துட்டு கோமதிக்கிட்டேயும் பாண்டியன்கிட்டையும் சொல்லிட்டு, நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறோம் மாமா, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் நான் பார்த்து வச்சுட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் கிளம்பி போகிறாங்க. ஆனால் ரூம்குள்ளே போய் கோமதி பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிய வருது, கிளம்புற அவசரத்தில் துணியெல்லாம் அப்படியே போட்டுட்டு தன்னுடைய பெட்டியவும் ஒழுங்காக மூடாமல் தங்கமயில் போயிட்டா அப்படின்றத கோமதி பார்க்குறாங்க. இங்கே கோமதி மெதுவாக மீனாவை கூப்பிட்டு, பாரு மீனா, இந்த தங்கமயில் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்கிறா, ஆனால் அவள் ரூமை எப்படி வச்சிருக்கா பாரு, இன்னைக்கு என்னவோ ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு போட்டதை போட்டபடியே வச்சுட்டு போயிருக்கா. நீ இந்த பெட்டியெல்லாம் கொஞ்சம் பிடிக்கிறியா, அவளோட சேலை எல்லாத்தையுமே உள்ளே எடுத்து வச்சிடலாம், இல்லைனா வந்த உடனே பாவம் அவள் எல்லாத்தையும் எடுத்து சரியாக அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் கோமதியும் சேர்ந்து தங்கமயிலோட புடவை எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து அந்த பெட்டியில் அடுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருந்த சேலை எல்லாத்தையுமே பெட்டியில் வைக்கும்போது தான் மீனா நோட் பண்ணுறாங்க, அங்கே தங்கமயில் படித்த அந்த டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் எல்லாமே அந்த பெட்டியில் இருக்கிறத பார்த்துட்டு, பார்த்தீங்களாத்த மயிலோட படித்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இந்த பெட்டியில் தான் இருக்குது, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை, அவங்க எவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்ல கோமதியும், அதெல்லாம் எதுக்குடி, அவள் படித்த படிப்புக்கு என்ன வேலைக்கா போகிறா, நம்ம வீட்டுக்கு கல்யாணமாகி வந்து மருமகளாக வேலை தானே செஞ்சிட்ருக்கா, இன்னும் அவள் மார்க்கெல்லாம் பார்த்து என்னடி ஆக போகுது, பேசாமல் அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் அப்படியே வச்சுட்டு முதல்ல சேலையெல்லாம் அடுக்கிற வேலையை பார்ப்போம், நீ வேற ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகணும்ல, அப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா உனக்கு நேரம் போகாதா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. ஆனாலும் மீனாவுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அவங்க என்னதான் படிச்சிருக்காங்கன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டையும் எடுத்து பார்க்கும்போது தான் மீனாக்கு தெரிய வருது, இங்கே டுவெல்த்து ஃபெயிலான தங்கமயில் மேற்கொண்டு அவங்க எதுவுமே படிக்கல, ஆனால் அவங்க எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்காங்க, இன்னும் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்கன்னு அவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் சொல்லி பொய் சொல்லி தான் கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது மீனாக்கு நல்லாவே தெரிய வருது. அப்புறம் தங்கமயில் எதுக்கு இந்த உண்மையை மறைச்சாங்க அப்படின்னு யோசிச்ச மீனா உடனே கோமதியை கூப்பிட்டு, அத்தை இங்கே மயிலக்காவோட அம்மா மயிலக்கா என்னவோ நிறையா படிச்சிருக்காங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு ஓவராக பில்டப்பெல்லாம் கொடுத்தாங்க, ஆனால் இந்த சர்டிஃபிகேட்டை பார்த்தா மயிலக்கா ப்ளஸ் டூ ஃபெயிலாலாம் இருக்காங்க, அப்போ மேற்கொண்டு அவங்க எதுவுமே படிக்கல போலயே, படிப்பு விஷயத்தில் பொய் சொல்லி தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க போல அப்படின்ற உண்மையை போட்டு உடைக்கிறாங்க.
உடனே கோமதி, என்னடி மீனா சொல்கிற, அப்போ தங்கமயில் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆயிருக்காளா? இந்த விஷயத்த அவங்க சொல்லலையே, நிறையா படிச்சிருக்கா, எம்ஏ இங்கிலீஷ்லாம் படிச்சிருக்கான்னு சொன்னாங்களே, அதுக்காக தான் அரசி படிக்கும் போதெல்லாம் அவளுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் தங்கமயில் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு நிறைய முறை சொல்லியிருக்கேனே, ஆனால் இவ ப்ளஸ் டூ ஃபெயிலுன்றதே எனக்கு இப்போதாண்டி தெரிய வருது அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியான கோமதியும் மீனாவும் கண்டிப்பாக தங்கமயில் வந்த உடனே இந்த விஷயத்த கேட்டே ஆகணும், இல்லைனா பேசாமல் உங்கள் மாமா கிட்ட இதை சொல்லிட வேண்டியதான், எப்போ பார்த்தாலும் வீட்டில் நடக்கிற விஷயத்த முதல்ல தங்கமயில் தானே சொல்லணும்னு நினப்பா, இந்த தடவை அவளை பற்றின உண்மையை நாம் சொல்லிக் கொடுப்போம், அவள் எப்படி இதுக்கு உங்கள் மாமா முன்னாடி பதில் சொல்ல போகிறா, என்ன செய்ய போறான்றதை நம்ம தள்ளி நின்று கவனிப்போம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. உடனே கோமதி அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் பாண்டியன் கிட்ட காமிக்கிறாங்க. உடனே அங்கிருந்த அரசியும், என்னதுமா இது, நம்ம மயிலண்ணியோட மார்க்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அவங்க ப்ளஸ் டூ ஃபெயிலா, இது தெரியாம எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கிறதுனால அவங்க அம்மாவும் அப்பாவும் நம்மக்கிட்ட சொன்னாங்க, இப்படி படிப்பு விஷயத்துலயே நம்மக்கிட்ட ஏமாத்திருக்காங்கன்னா மற்ற எதுலமா அவங்கள நம்புறது, நம்மக்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாமே, பொய் சொல்லி ஏன் இந்த கல்யாணத்தை நடத்தணும் அப்படின்னு அரசி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாண்டியன், நானும் அப்படி தான் நினச்சேன், இந்த பொண்ணு வீட்டு வேலை எல்லாத்தையுமே இழுத்து போட்டு செய்யும் போதே படித்த பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்களே, ஆனால் இந்த பொண்ணு வீட்டு வேலையை மட்டும்தான் செய்வேன்னு உறுதியாக இருக்காளேன்னு எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது. ஆனாலும் படிச்சிருந்தா கண்டிப்பாக வேலைக்கு போகணுமா என்ன அப்படின்னு நான் ரொம்ப லேசாக நினச்சேன். ஆனால் இந்த தங்கமயில் ப்ளஸ் டூ ஃபெயில் ஆனதை மறைச்சு தான் சரவணனுக்கு கல்யாணமே பண்ணி வச்சிருக்காங்களா? இந்த உண்மையை மயிலாத நம்மக்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இவளும் இத்தனை நாள் மறைச்சே வச்சிருக்கா பாரு, ஃபங்க்ஷன் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு எப்பயுமே தங்கமயில் கிட்ட ரொம்ப சிரிச்சு சிரிச்சு பேசுகிற பாண்டியன் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் மீனா கண்டுபிடிச்ச இந்த விஷயத்த உடனே ராஜி கிட்ட சொல்றாங்க. உடனே ராஜி, சூப்பர்க்கா, வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம மாமா கிட்ட சொல்லியே ஆகணும், மாமாக்கு எல்லாமே தெரிஞ்சாகணும்னு தங்கமயிலக்கா ரொம்ப ஆசைப்படுவாங்கல்ல, அதனால மயிலக்கா பன்னெண்டு ஃபெயிலுன்றதையும் நம்ம மாமா கிட்ட சொல்லிதானே ஆகணும். ஃபங்க்ஷனுக்கு போனவங்க வரட்டும், மாமா என்ன முடிவெடுக்கிறாங்கன்றத நம்ம ஓரமாக நின்று பார்ப்போம்க்கா. என்னதான் இருந்தாலும் மாமா கிட்ட நம்மளை மாட்டி விட்ட தங்கமயிலக்கா இப்படி தானா வசமாக மாட்டிப்பாங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. எப்பயுமே வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரையும் போட்டு கொடுத்து திட்டு வாங்க வைப்பாங்கல்ல, இன்னைக்கு மாமா கிட்ட திட்டு வாங்கிட்டு என்னதான் நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டில் உள்ள எல்லாருமே காத்துட்டு இருக்கும்போது இங்கே சரவணனும் தங்கமயிலும் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வராங்க. ஆனால் கோமதி தங்கமயிலை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே சரவணன் வீட்டுக்கு வந்த உடனே கோமதி கிட்ட, நாங்கள் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோமா, சொந்தக்காரங்க எல்லாரையுமே பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோட அப்படியே வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன், தங்கமயில வீட்டில் விட்டுட்டு போகலாமே இந்தாமா வந்தேன், நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேயே சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே கோமதி, டேய் சரவணா, முதல்ல தங்கமயிலோட ஒரு பெரிய விஷயத்தை பற்றி இங்கே வீட்டில் பேச வேண்டியதாக இருக்குது, நீயும் கொஞ்ச நேரம் இங்கேயே இருடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கோமதி சொன்ன உடனே தங்கமயிலுக்கு எதுவுமே தோணலை. என்ன ஆச்சு, ஏன் இப்படி என்னை பற்றின விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லணும்னு அத்தை சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க மயில். அந்த சமயம் அங்கே வந்த பாண்டியன், ஏமா மயில், உண்மையாவே நீ படிச்சிருக்கியா இல்லையா, நீ என்னெல்லாம் படிச்சிருக்கேன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுமா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி பாண்டியன் கேட்ட உடனே இங்கே தங்கமயிலுக்கு ஒன்றுமே புரியல. வந்ததும் வராததுமா மாமா எதுக்கு என்னோட படிப்பை பற்றி கேட்குறாரு? ஒருவேளை ராஜி மாதிரியே என்னையும் வீட்டில் வச்சு டியூஷன் எடுத்து எடுக்க சொல்ல போறாரோ, அதுக்காக தான் என் படிப்பை பற்றி விசாரிக்கிறாரோ அப்படின்னு நினச்சிட்டு, எங்கள் அம்மா நான் என்னென்னவோ படிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லையே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிற தங்கமயில் பாண்டியன் கிட்ட, அதுவா மாமா, நான் எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கேன் மாமா, காலேஜில் எல்லாருமே நான் ரொம்ப நல்லா படிக்கிறேன்னா சொல்லுவாங்க அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியன் கோவத்தில், பன்னெண்டே பாஸ் ஆகாத நீ எப்படிம்மா எம்ஏ வரைக்கும் படிக்க முடியும்? உன் சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஆதாரபூர்வமாக இங்கே மீனா எங்கள் எல்லார்கிட்டையுமே எடுத்துகிட்டு வந்து காட்டிட்டா. அது மட்டும் இல்லை, நீ ப்ளஸ் டூ ஃபெயிலுன்றதும் எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. இப்படி ப்ளஸ் டூ ஃபெயிலான ஒன்றை எம்ஏ இங்கிலீஷ்னு சொல்லி என் பையனுக்கு எதுக்காக உங்கள் அம்மா கல்யாணம் பண்ணி வச்சாங்க? இந்த சின்ன விஷயத்தையே இவ்வளோ மறைச்சிருக்கீங்க, இவ்வளோ பொய் சொல்லியிருக்கீங்கன்னா இன்னும் என்னென்ன விஷயத்தெல்லாம் எங்ககிட்ட மறைச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே தங்கமயில கத்த ஆரம்பிக்கிறாரு. இங்கே தங்கமயிலுக்கு எதுவுமே புரியல. எப்படி நான் ப்ளஸ் டூ ஃபெயிலுன்றதை மாமா கண்டுபிடிச்சாங்க? ஒருவேளை என் பெட்டியில் இருந்த என்னுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் மீனாவும் மற்றவங்களும் பார்த்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லி தன்னோட ரூமில் இருந்த பெட்டியை மெதுவாக எட்டி பார்க்குறாங்க தங்கமயில். அப்போ தான் புரிய வருது, ஏதோ இது எல்லாத்துக்குமே காரணம் மீனாவாக தான் இருக்கும். கண்டிப்பாக நான் அடிக்கடி மீனா ராஜியை மாமா கிட்ட மாட்டி கொடுத்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறதால தான் என்ன இப்படி வசமாக மாட்டி விட்டுட்டாங்க போலயே, இப்போ நான் ப்ளஸ் டூ ஃபெயிலுன்றது மாமாவுக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு அப்படின்னு சரவணனோட முகத்தை கூட பார்க்க முடியாமல் தங்கமயில் பாண்டியன் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே சரவணன் உடனே தங்கமயில் கிட்ட, என்ன மயில் இதெல்லாம், அப்பா சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? நீ ப்ளஸ் டூ ஃபெயிலா? அப்புறம் எதுக்காக உங்கள் அம்மாவும் அப்பாவும் பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க? நீ மட்டும் இல்லை, உன் குடும்பத்தில் உள்ளவங்க செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு தான். முதல்ல உன் அம்மாவையும் அப்பாவையும் வீட்டுக்கு வர சொல்லு. இந்த விஷயமா அவங்க கிட்ட நாங்கள் பேசி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைனா இந்த பிரச்சனை பெரிய பெருசாயிரும் தங்க மயில் அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டு ரொம்பவே பயந்து போயிடுறாங்க மயில். அப்போதான் மயில் யோசனை ஆரம்பிக்கிறாங்க. நான் ப்ளஸ் டூ ஃபெயிலுன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே மாமாவும் மற்றவங்களும் நம்மளை இப்படி ஏளனமாக பேசுகிறாங்களே, அம்மா நம்மளுக்கு போட்ட நகை எதுவுமே தங்கம் இல்லை, எல்லாமே கவரிங் தான் அப்படின்ற உண்மை மட்டும் தெரிஞ்சா அவ்வளவுதான், என்னை கண்டிப்பாக சரவணன் கூட வாழ விடாமல் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. இதுக்காக தான் நான் அப்போவே சொன்னேன் அம்மா கிட்ட, இந்த மாதிரி பொய் சொல்லிலாம் இந்த கல்யாணத்தை பண்ணவே வேண்டாம், இப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக நான் வீட்டிலேயே இருந்துடுறேன்னு. அம்மா என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ இந்த மீனாவால் என்னுடைய உண்மை எல்லாமே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே அரசி மெதுவாக கோமதி கிட்ட, அண்ணி ப்ளஸ் டூ ஃபெயிலு, அவங்கள போய் எனக்கு சொல்லிக் கொடுக்க சொன்னியேமா அப்படின்னு சொல்லி அரசி சிரிக்கிறாங்க. உடனே மீனா பாண்டியன் கிட்ட, அதுக்கு தான் மாமா சொன்னேன், சரவணன் மாமாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே அக்கம் பக்கத்தில் இவங்க குடும்பத்தை பற்றியும் மயிலை பற்றியும் கொஞ்சம் விசாரிப்போன்னு சொன்னேன். என் பேச்சை நீங்கள் யாருமே கேட்கல. இப்போ பார்த்தீங்களா, மயில் ப்ளஸ் டூ ஃபெயிலுன்ற விஷயமே நம்மளுக்கு இப்போ தான் தெரிய வருது. இன்னும் மயிலோட அம்மாவும் அப்பாவும் என்னென்ன உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்களோ தெரியல அப்படின்னு போட்டு கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க மீனா. இப்படி போட்டு கொடுக்கும்போது இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தங்கமயில் ரொம்பவே பயந்து போய் நிற்கிறாங்க. நான் தான் இந்த மீனா ராஜியை போட்டு கொடுத்து குளிர்காயலான்னு பார்த்தா இங்கே குடும்பத்தார் முன்னாடி நான் வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கிறேனே அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே நிற்கிறாங்க மயில். இங்கே பாண்டியன் மெதுவாக தங்கமயில் கிட்ட, வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் தான் மாமா உங்ககிட்ட சொல்கிறேன்னு என்கிட்ட நல்ல பேர் வாங்கின நீ உன்னை பற்றின விஷயத்த குடும்பத்தார்கிட்ட சொல்ல மறுத்துட்டியேம்மா. அப்புறம் உன்னை வேற நான் தலையில் தூக்கி வச்சு கொண்டாண்டேன் பார்த்தியா, உன்னை இந்த வீட்டோட மூத்த மருமகளாக கொண்டா கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன் பார்த்தியா, என்ன சொல்லணுமா தங்கமயில் அப்படின்னு தங்கமயில வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு பாண்டியன். உடனே கோமதி பாண்டியனை பார்த்து, பார்த்தீங்களா இப்போவாது மீனா ராஜியோட நல்ல மனசையும் அவங்களோட பெருமையவும் புரிஞ்சுக்கோங்க. என்னதான் இருந்தாலும் தங்கமயில் மாதிரி மீனா ராஜிக்கு பொய் சொல்ல தெரியாது, உண்மையை மறைக்க தெரியாது. ஆனால் நீங்கள் கொண்டு வந்த உங்கள் மருமக தங்கமயில் என்ன வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா பார்த்தீங்களா அப்படின்னு பாண்டியனை ஏற்றி விடுறாங்க கோமதி. இனி என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பயத்தில் தலகுனிஞ்சு இருக்காங்க மயில். இதோட முடியுது. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங்.